அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோஆப்ரேட்டிவ் லால எப்படி ஃபுல் மார்க் எடுக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெசன் வைஸாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். இந்த இயர்ஸை வந்து இப்போ ஒரு லெசன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த இயர்ஸ்லாம் இதில் இருக்கும். இது இந்த இயர்ஸில் இந்தந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி இந்தந்த செக்ஷன் இது இந்தந்த லெசனில் இருக்குது, இந்த செக்ஷன்னால் நமக்கு இந்தந்த பெனிஃபிட்ஸ் வந்திருக்கு, அதாவது வந்து நமக்குன்னா நம்ம உறுப்பினர்களுக்கு இந்தந்த பெனிஃபிட்ஸ் வந்திருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு க கன்க்ளூட் பண்ணணும். என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மெட்டீரியல்ஸோட ஃபஸ்ட்டு நம்ம புக்கு தான் விஷயம். புக்கை வந்து லெசனாக படிங்க, அதுக்கப்புறம் எந்த ஒன்லைனர்லாம் பாருங்கள், அதுக்கு அதுதான் வந்து விஷயம். இந்த வீடியோவில் நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லெசன் ஒன்லேருந்து லெசன் சிக்ஸ்டீன் வரைக்கும் ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருப்பேன். இந்த ஹெட்டிங் லெவல்ஸ் எல்லாமே, அதாவது வந்து ஹெட்டிங் லெவல்ஸ்ன்றது வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயத்த மட்டும் எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக தொகுத்து கொடுக்க முடியுமோ தொகுத்து கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த ஒரு இந்த இப்போ ரெண்டு பார்ட்டு பார்த்துட்டு புக்கை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா டாபிக்ஸும் கவர் ஆகிடும். ஓகேங்களா? இதுதான் இதுதான் ஃபஸ்ட்டு படிக்கணும். இப்படி தான் படிக்கணும் கூட்டுறவு சட்டத்தை. இப்படி படிச்சிங்கன்னா ஈஸியாக கவர் பண்ணிடலாம். Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இன்னும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கிளாஸுக்கு போகலாம். இந்திய சட்ட வரலாறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. அந்த காலகட்டத்தில் இந்தியா வந்து கடும் பஞ்சத்தில் இருந்தது. இதை வந்து எப்படி போக்கணுன்றதுக்காக அப்பொழுது வைஸ்ராயாக இருந்த லார்ட் கர்சன் பிரபு என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர் ஃபெட்ரிக் நிக்கல்சன் அப்படின்றவரை வந்து மேலை நாடுகளுக்கு ஒரு சுற்றுப்பயணம் மாதிரி அனுப்பி இந்த கூட்டுறவுன்ற இயக்கம் வந்து அங்கெல்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு அமைச்சிருப்பாங்க. இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் என்ன பண்ணியிருப்பாரு, ஜெர்மன் நாட்டுக்கு போயிருப்பாங்க. அங்கே வந்து ரைஃபீசன் அப்படின்றவர் ஒரு சங்கங்கள்லாம் நடத்தியிருப்பார். அதை பார்த்துட்டு வந்து இந்தியாவில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ரைஃபீசனை காணுங்கள் அப்படின்ட்டு ஒரு அறிக்கையை கொடுத்துருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர் எட்வர்ட் லா குழுவில் சர் எட்வர்ட் லா குழு அப்படின்ட்டு ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. யார் அமைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லார்ட் கர்சன் பிரபு அவரோட தலைமையில தான் அமைச்சிருப்பாரு. அதில் வந்து டூபர்னே வந்து ஒரு உறுப்பினராகவும், சர் ஃபெட்ரிக் நிக்கல்சன் அப்படின்ற ஒரு ஒருத்தரும், நிக்கோலஸ் கொண்டி அப்படின்றவங்க ஒரு உறுப்பினராகவும் இருந்திருப்பாங்க. இவங்க மூணு பேர் இவங்க நாலு பேரும் சேர்ந்து தான் கூட்டுறவு சட்டம் அப்படின்றத வந்து இயற்றத்திற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. இதை வந்து கூட்டுறவு சட்டம் இயற்றத்திற்கு இரண்டு அறிக்கைகள் ரொம்ப முக்கியமான காரணம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பஞ்சக்குழு அறிக்கை, மற்றொன்று வந்து பார்த்திங்கன்னா சர் ஃபெட்ரிக் நிக்கல்சனோட அறிக்கை. இவங்க ரெண்டு பேரோட இந்த குழுவோட அறிக்கையில தான் கூட்டுறவுன்னு ஒன்று வேணும் இந்தியாவுக்கு, கூட்டுறவுக்குன்ட்டு தனி ஒரு சட்டம் வேணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு வைஸ்ராயா அந்த கர்சன் பிரபு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை இயற்றிருப்பார்.
இதில் மொத்தம் எத்தனை ஆர்டிகல்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஆர்டிகல்ஸ். இதனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு அந்த கூட்டுறவு சட்டத்தையே புதுப்பிச்சு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய கூட்டுறவு சட்டம் அப்படின்னு கொண்டு வந்திருப்பாங்க. அதில் வந்து விதிமுறைகள்லாம் ரொம்ப கண்டிப்பாலாம் இருந்திருக்காது, நார்மலாக நான் மாடரேட்டாக தான் இருந்திருக்கும். அதில் எத்தனை ஆர்டிகல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு ஆர்டிகல்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் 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 அப்படின்னு பார்த்தீங்கன்னா Montagu Chelmsford act. Montagu Chelmsford ஆக்டில் என்ன விஷயம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவுன்றது வந்து இன்னும் சிறப்பாக செயல்படணும்னா கூட்டுறவுன்றது வந்து மாநில அரசின் கீழ் செயல்பட்டால் இன்னும் நல்லா சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதனோட எதிரொலியாக என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் மகாராஷ்டிராவில் முதல் மகாராஷ்டிரா மாநிலத்தோட கூட்டுறவு சட்டம் அப்படின்றது வந்து இயற்றப்பட்டிருக்கும். சரி, மா மகாராஷ்டிராவில் இயற்றப்பட்டாச்சு, நம்ம தமிழ்நாட்டில் எப்போ இயற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சென்னை மாகாணத்தில் மாநில கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். அதில் மொத்தம் எத்தனை சரத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு அறுபத்தாறு ஆர்டிக்கல் இருந்திருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாகாண அரசு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா டவுன்ஷன் குழு அப்படின்ட்டு ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அந்த குழுவில் வந்து என்ன பற்றி விவாதிச்சிருப்பாங்கன்னா விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் மட்டும் தராமல் அவங்களோட நிலத்தை மேம்படுத்துறதுக்காக கடன் கொடுக்கணும் அப்படின்றது வந்து நீண்ட கால கடனாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டவுன்ஷன் குழு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அது இப் அப்போ வந்து என்ன வங்கியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு நில அடமான வங்கிகள் சட்டம் அப்படின்னு இருக்கும். ஆனால் இப்போ வந்து இதோட பேங்க் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி வங்கிகள்லாம் வந்து இந்த நில அடமான வங்கிகளோட வழி தான். ஓகே, அதோட அட்வான்ஸ்டு வெர்ஷன் தான் கூட்டுறவு நில வள வங்கிகளோட அட்வான்ஸ் வெர்ஷன் தான் ஊரக வளர்ச்சி வங்கிகள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு மெம்பர்ஸ் இருப்பாங்க. யார் தலைமையில் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏடி கோர்வாலா தலைமையில் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட உறுப்பினர்கள், அதாவது வந்து அதோட மெம்பர்ஸில் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காட்கில் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்கடப்பையா இருந்திருப்பாங்க. இந்த மூணு பேரையும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா மூணு பேருக்கு அண்டர்லேயும் நிறைய கமிஷன்ஸ்லாம் கூட்டுறவு சம்மந்தமாக நடந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது சட்டம் வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து கூட்டுறவுன்றது வந்து இந்தியாவில் தோத்துருச்சு, ஆனால் கூட்டுறவு ஜெயிச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றது வந்து ரொம்ப கிளியராக சொன்ன குழு எந்த குழு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு அப்படின்றவங்க தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் அப்படின்ட்டு தமிழ்நாட்டு சென்னை மாகாணம் போயிட்டு தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் அப்படின்றது வந்து அறிமுகமாயிருக்கும். அதில் வந்து எத்தனை சரத்துக்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு சரத்துக்கள். அதோட ரொம்ப ரொம்ப லேட்டஸ்டான அட்வான்ஸ்டு வேர்ஷன் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம். இதுதான் வந்து நம்ம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதற்கான விதிகள் அப்படின்னு வந்து எப்போ வந்து நடைமுறைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அப்படின்றது வந்து விதிகள் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். சரிங்களா? அது அதுக்கப்புறம் இது ஃபஸ்ட் லெசன். இதுதான் ஃபஸ்ட் லெசனில் இருக்கிற main important points. Second lesson அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கங்களை பதிவு செய்தல். ஒரு கூட்டுறவு சங்கத்தை பதிவு செய்யணும், அதுக்கு என்னென்னலாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்றது பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பிரிவு எட்டு அப்படின்றது வந்து சொல்லியிருப்பாங்க. பிரிவு எட்டு படி ஒரு ஒரு சங்கத்தை பதிவு செய்யணும்னா ஒரு உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முதன்மை அமைப்பாளர்னு ஒரு அமைப்பாளர் இருப்பார். அந்த அமைப்பாளர் வந்து யாரெல்லாம் இந்த சங்கத்தில் உறுப்பினராக இருக்கீங்க அவங்க கிட்டலாம் அவங்க கிட்ட சைன் வாங்கியிருப்பார், அவங்களோட அட்ரஸ் வாங்கியிருப்பார், அவங்க கிட்ட இருந்து பங்குத்தொகை வாங்கியிருப்பார், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பார். அது அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா படிவம் ஒன்றில் பூர்த்தி செஞ்சு பதிவாளருக்கு அனுப்பணும். அதுக்கப்புறம் குறைஞ்சது அந்த சங்கம் ஒன்று நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து நபர்கள் கண்டிப்பாக கையெழுத்திடப்பட்டு இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பிரிவு ஆறில் ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கம் ஒன்று தொடங்குறாங்கன்னா அது கூட்டுறவு கொள்கைக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். அண்ட் then வந்து பொ மக் அந்த மக்களோட பொருளாதார மேம்பாட்டுக்கு வளர்ச்சிக்கு ஏற்றவாறு இருக்கணும். அதுதான் வந்து பிரிவு ஆறு சொல்லும். அதுக்கப்புறம் பிரிவு இருபத்தொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து உறுப்பினர் ஆகக்கூடிய தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து தகுதிகள் இருக்கும். அந்த தகுதிகளுக்கு ஏற்றவாறு இருக்கணும். ஒரு பிரிவு இருபத்தி மூணு என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உறுப்பினராக இவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு எலிஜிபிள் இல்லை, ஆகாது அப்படின்னு சொல்லி அது ஒரு அதில் ஒரு பத்து விஷயம் சொல்லப்பட்டிருக்கும். அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த உறுப்பினர்கள் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பத்தோட அந்த துணை விதி நகலை வந்து அட்டாச் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. துணை விதி நகலில் என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு சங்கம் எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டுள்ளது, ஒரு சங்கத்தோட அந்த விவகார எல்லை எவ்வளோ, அந்த சங்கம் எந்த அளவுக்கு கடன் தொகையை கொடுக்கலாம், அந்த சங்கத்தை பற்றின மொத்த டீட்டெயில்ஸும் இந்த துணை விதி நகலில் இருக்கும். அதையும் அட்டாச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பதிவாளர் கேட்குற எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்தாதான் சங்கத்தை வந்து பதிவு செய்கிறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதுதான். சரி, இப்போ வந்து சங்கத்தை பதிவு செஞ்சிடறாங்க. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஒன்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரிலாம் இருந்தால் பதிவாளர் வந்து பதிவு பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்கணும். அந்த துணை விதி வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கொள்கைகளுக்கும் மக்களோட பொருளாதார மேம்பாட்டுக்கும் ஏற்ற வகையில் இருக்கணும். அதுதான் வந்து விதி எண் ஆறு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்கத்தின் நோக்கம் பிரிவு நான்கு படி இருக்க வேண்டும். அதேதான்ப்பா, பிரிவு ஆறும் ஒன்று தான், பிரிவு நாலும் ஒன்று தான். இது இதை வந்து நீங்கள் புக் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் ஒரு பால் சங்கம் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த விவகார எல்லைக்குள்ளே வேறு கூட்டுறவு பால் சங்கம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த சங்கம் ஆரம்பிக்கிறதுனால அங்கே இருக்கிற மக்கள்லாம் நல்லா மேம்படுவாங்க அப்படின்ட்டு அந்த பதிவாளர் திருப்தி அடைஞ்சால் மட்டும்தான் அந்த சங்கத்தை வந்து தோற்றுவிக்க அவர் வந்து அனுமதி தரணும். அதுக்கப்புறம் விண்ணப்பம் பெற்றுட்டேன், நான் வந்து பதிவாளர், நான் அந்த அப்ளிகேஷன் வாங்கிட்டேன்னா நூற்றி இருபது நாளுக்குள்ளே வந்து நான் அதை வந்து பதிவு செய்யணும். அப்படி இல்லைன்னா நூற்றி இருபதாவது நாள் சங்கம் தன்னைத்தானே கண்டிப்பாக பதிவு செஞ்சதாக கருதப்படும். டீம்டு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சங்க சங்கமும் அதோட துணை விதியும் பதிவு செய்ததாக கருதப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சங்கத்தோட ப பிரிவு பத்து பிரிவு பத்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கத்தை வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. அதை வந்து பதிவாளர் வந்து சைன் பண்ணி ஸ்டாம்ப் போட்டு அந்த காப்பியை வந்து முதன்மை அமைப்பாளருக்கு அனுப்புவாங்க. இதுதான் வந்து பிரிவு பத்து, சங்கத்தை பதிவு செய்தமைக்கான சான்று, ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுப்பாங்க. சரி சரி பிரிவு பதினொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா க துணை விதின்றது ஒன்று இருக்கும். அந்த துணை விதியில் என்னென்ன இருக்கும், அதை வந்து துணை விதியை பற்றி எதில் ஃபார்ம் நைனில் வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். இந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகாசபை கூட்ட கூட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறுபது நாள்லேருந்து அது அந்த துணை விதியில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணாங்கன்னா பதிவாளருக்கு அந்த கரெக்ஷன்ஸை கரெக்டாக அனுப்பிச்சிடணும். அதை போயிட்டு நூற்றி இருபது நாளுக்குள்ளே பதிவாளர் வந்து ஓகே துணை விதியை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்ட்டு ஏற்றுக்கிறதா இருந்தால் சரி அக்செப்ட் பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கான ஒப்புதல் அனுப்பணும். அப்படி இல்லைன்னா நூற்றி இருபதாவது நாள் அது அதுவாகவே அப்டேட் ஆகிடும். அப்படி இல்லை அவர் ரிஜெக்ட் பண்ணுறாருன்னா அந்த ரிஜெக்ஷனுக்கான ரீசனையும் சங்கத்துக்கு கண்டிப்பாக பதிவாளர் அனுப்பணும். பிரிவு பன்னெண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கட்டளையிடும் அதிகாரம். யாருக்கு இந்த கட்டளையிடும் அதிகாரம் இருக்குன்னா கட்டாய துணை விதி திருத்தம்னு வரும். இது ஏன் அப்படின்னா மக்களோட நலன் கருதி, சங்கத்தோட நலன் கருதி, அல்ல அரசோட அந்த சலுகையெல்லாம் மக்களுக்கு போகணுன்றதுக்காக பதிவாளர் வந்து துணை விதியில் இந்த திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையை பிரிப்பார், ஆணை வந்து பிறப்பிப்பார். இதுதான் வந்து கட்டாய துணை விதி திருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் லெசன், அதாவது வந்து கூட்டுறவு சங்கங்களை பிரித்தலும் இணைத்தலும் பிரித்தலும் இணைத்தலும்ன்ற லெசன் வரும். இப்போ செக்ஷன் பதிமூணு என்ன சொல்லுதுன்னா ஒரு சங்கத்தை எப்பெல்லாம் பிரிக்கலாம், ஒரு சங்கத்தை எப்பெல்லாம் இணைக்கலாம் அப்படின்றத பற்றி சொல்லியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதோட அந்த ஆப்ரேட் பண்ணுற ஏரியா வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. அதாவது வந்து பத்தாயிரம் மக்கள் தான் இருக்க வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஐம்பதாயிரம் மக்கள் வந்து கூட்டுறவு சங்கத்தில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. அவங்களால மேனேஜ் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக பிரிச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் எப்போ ஒருங்கிணைக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் ரெண்டு பேங்க் இருக்குது. ஒரு பேங்க் வந்து ஏ சொசைட்டி பேங்க்கு நல்ல ப்ராஃபிட்டாக இருக்குது. இன்னொரு பேங்க் வந்து டி சொசைட்டி பேங்க் அப்படின்னா அதனால எந்த ப்ராஃபிட்டும் இல்லைன்னா மக்களை வந்து இணைப்பது மூலமாக அந்த சங்கத்துக்கு வந்து பலு வந்து கம்மியாகுது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் பிரிவு பிரிவு இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கணும்னா கண்டிப்பாக அவங்க அந்த தகுதிகளை வந்து எதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஒன்று. அதில் முதல் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இந்திய ஒப்பந்த சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு பிரிவு பதினொன்று என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புத்தி சுவாதீனம் உடையவராக இருக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தகுதி உள்ள அதாவது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரிவு இருபத்தி மூணின் கீழ் தகுதியின்மைக்கு உட்பட்டாதவராக இருக்க வேண்டும். இதுதான் வந்து மெயினான மூணு விஷயம். அதுக்கப்புறம் அந்த விவகார எல்லைக்குள் வசிப்பவராக இருக்க வேண்டும், நிலையான சொத்து உடையவராக இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து அந்த பிரிவு இருபத்தொன்னில் ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும்.
இதே பிரிவு இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சங்கத்தில் உறுப்பினராக தகுதியின்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து நொடித்தவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நொடித்தவர் அப்படின்னா அவர்கிட்டேருந்து இதுமேலுக்கு நான் வந்து நானே நொடிஞ்சு போயிருக்கேன், என்னால் எந்த காசும் கட கட்ட முடியாது, கடனாளிகளுக்கு எந்த காசும் கட்ட முடியாது அப்படின்ட்டு நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டவராக இருந்தார் அப்படின்னா அவர் வந்து உறுப்பினரெல்லாம் சேர்த்துக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓராண்டுக்கும் மேலே சிறை தண்டனை பெற்றவராக இருந்தாருன்னா அவர் வந்து அது சங்கத்தில் ஏற்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து உறுப்பினரை ஏற்க முடியாது. அதுக்கப்புறம் அந்த வங்கி பணியாளர் இருக்கார் இல்லையா, அவர் அல்லது அவருடைய அந்த அந்த வங்கியோட பதிவுல பணியாளர், அப்படி இல்லைன்னா நிதி உதவி அந்த வங்கிக்கு நிதி உதவி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த பணியாளரை வந்து உறுப்பினராக சேர்க்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினராக இருக்காங்க, ஏதோ ஒரு குற்றத்துக்காக அவரை வந்து நீக்கம் பண்ணிடுறாங்க, அவங்கள வந்து மூணு ஆண்டு முடியாமல் திரும்பியும் உறுப்பினராக சேர்த்துக்க முடியாது. ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஊழல் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணி விட்டுடுறாங்க சங்கத்தில் ஏற்கனவே உறுப்பினராக இருந்தவரை. அவர் வந்து அந்த தப்பு பண்ணிவிட்டு மூணு வருஷம் கழித்த பிறகு தான் அவரை வந்து வேற ஒரு சங்கத்தில் உறுப்பினராக ஏற்க முடியும். சரிங்க, பிரிவு இருபத்தைந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினர் இருக்காங்க, அவங்களை எப்படியெல்லாம் எதனால் நீக்கம் பண்ணலாம். ஒரு உறுப்பினரை சேர்க்கறது வந்து ஈஸி, ஆனால் வந்து அது உறுப்பினரை நீக்கம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பொதுப்பேரவை கூட்டி மூணில் ரெண்டு பேர் வந்து இல்லை இவர் வந்து இந்த சங்கத்துக்கு நிறைய தப்பு பண்ணிட்டாரு, இந்த சங்கத்துக்கு வேணாம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா மட்டும்தான் உறுப்பினரை நீக்க முடியும். அதுக்கப்புறமும் அந்த தீர்மானத்தை வந்து பதிவாளருக்கு அனுப்பிச்சு அந்த பதிவாளரும் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் ஒரு உறுப்பினரை நீக்கம் செய்ய முடியும். பிரிவு இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெக்லகன், அதாவது வந்து கூட்டுறவுல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பங்குகள் வாங்கப்பட்டிருந்தாலும் ஒரு உறுப்பினர் அப்படின்ட்டு ஒரு உறுப்பினருக்கு ஒரே ஒரு வாக்கு தான். சரிங்களா? இது வந்து ஜனநாயக முறைப்படி இருக்கிறதுனால நம்ம கூட்டுறவு கொள்கையில் ஏழு பிரின்சிபல்ஸில் one of the best principle இது. இதை பற்றி சொல்கிற பிரிவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஆறு. சரி, பிரிவு முப்பத்தி ரெண்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாசபை அப்படின்றது ஒரு விஷயம். மகாசபை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் எல்லாம் சேர்றது தான் மகாசபை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிரிவு முப்பத்தி ரெண்டில் ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்துருச்சு. அதாவது வந்து March to March, March to April தானே வந்து ஒரு நிதியாண்டு. நிதியாண்டு முடிஞ்சு ஆறு மாதங்களுக்குள்ளே கண்டிப்பாக வந்து ஜென்ரல் பாடின்ற ஒரு மீட்டிங் வந்து கண்டிப்பாக நடத்தியே ஆகணும். அந்த மீட்டிங்கில் என்னென்ன விஷயம் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டுக்கு என்னென்ன வரவு செலவு கொடு பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் இந்த ஆண்டு வந்து என்னென்னலாம் செலவு பண்ணியிருக்கோம் அதை வந்து ஆராயலாம். உறுப்பினர்கள் கண்டிப்பாக இது சரியாக பண்ணியிருக்கிறாங்களா இல்லை எதுனா ஏமாற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பிரிவு எழுபத்தி ரெண்டில் ரெண்டில் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிகர லாபம், அதாவது வந்து அந்த சங்கம் வந்து ஏ கிளாஸ் சொசைட்டியாவோ பி கிளாஸ் சொசைட்டியோ இல்லை லாபம் ஈட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உறுப்பினர்களுக்கும் வந்து சேர வேண்டிய அந்த நிகர லாபம் எவ்வளோ அப்படின்றத கரெக்டாக கால்குலேட் பண்ணுறது வந்து பொது பேரவை மீட்டிங்கில் தான் நடக்கும். ஓகேங்க. அதுக்கப்புறம் வந்து பிரிவு முப்பத்தி மூணு பிரிவு முப்பத்தி மூணு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிர்வாக குழு அமைப்பு மற்றும் கூட்டம். ஒரு சொசைட்டியில் நிர்வாக குழுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த நிர்வாக குழுவில் எப்படி வந்து மெம்பர்ஸை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பத்து பேர் வந்து ஒரு நிர்வாக குழுவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அதில் வந்து முப்பது பர்சன்டேஜ் பெண்கள், அதாவது வந்து மூணு பர்சன்டேஜ் வந்து பெண்களாக இருக்கணும், பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து எஸ்சி எஸ்டி உறுப்பினர்களாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக குழுவோட அந்த பீரியட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம். இப்போ வந்து ஒரு ப்ரைமரி சொசைட்டியாக இருக்குது, அதாவது வந்து ஒரு மத்திய கொஞ்சம் நல்ல ஃபேமஸான சொசைட்டி. அதுக்கப்புறம் வந்து மத்திய சங்கத்திற்கு குறைஞ்சது வந்து பதினோரு உறுப்பினர்கள்லேருந்து அதிகபட்சம் இருபத்தோரு பேர், பதினொன்றுலேருந்து இருபத்தோரு பேர் வந்து நிர்வாக குழுவில் இருப்பாங்க. இதே தொடக்க சங்கம் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழு மெம்பர்லேருந்து இருபத்தி ஓரு மெம்பர் வரையும் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நிர்வாக குழு கூட்டம் கூட்டப்பட வேண்டும். இந்த நிர்வாக குழுவோட வேலை எப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த அட்மிஷன் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கடன் கொள்கையெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது வந்து அங்கே ஏதாவது ஒரு குளறுபடி நடக்குது அப்படின்னு சொல்லி சங்கத்தில் குளறுபடி நடக்குது அப்படின்னா அவங்களால வந்து ஈஸியாக பதிவாளருக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக குழுவோட முக்கியமான பணிகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறது கூட கரெக்டாக மூணு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தணும். இது மாதிரி இன்னும் மூணு நாளில் வந்து நிர்வாக குழு மீட்டிங் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக குழு உறுப்பினர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள் இவங்க எல்லாருமே வந்து எதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரகசிய வாக் வாக்கெடுப்பின் மூலமாக தான் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இப்போ பார்க்க போகிறது ஆறாவது லெசன், கூட்டுறவு சங்கத்தின் உரிமைகளும் மற்றும் கடமைகளும். இதில் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரிவு முப்பத்தி மூணு ஏ அப்படின்றது வந்து என்னென்னா தமிழ்நாடு மாநில கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கான தேர்தல் தேர்தல் ஆணையம் பற்றி கூறுறது தான் வந்து முப்பத்தி மூணு ஏ. இதில் பிரிவு ஐம்பத்தி ரெண்டு ஏ என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் அதிகாரம், தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குது, அதனோட செயல்கள் என்னென்ன அப்படின்றது வந்து பிரிவு ஐம்பத்தி ரெண்டு ஏ. இதே பிரிவு ஐம்பத்தி ரெண்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிர்வாக சபை தேர்தல், அதாவது வந்து நிர்வாக சபையில் ஒரு உறுப்பினரை எப்படியெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க, இதுதான் வந்து நிர்வாக சபை உறுப்பினர் தேர்தல். பிரிவு ஐம்பத்தி மூணில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இவங்களோட தேர்தல். இது எல்லாமே எந்த வகையான தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறைமுக தேர்தலில் வரும். ஓகேங்களா. பிரிவு முப்பத்தி நாலு, ஓகே, நிர்வ பிரிவு முப்பத்தி நாலில் நிர்வாக குழு உறுப்பினர்கள். முன்னாடி வந்து உறுப்பினர்களோட தகுதியின்மை பார்த்தோம், அது வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பிரிவு இருபத்தி மூணு. இதே முப்பத்தி நாலு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிர்வாக குழு உறுப்பினரோட தகுதியின்மை. ஒரு நிர்வாக குழுவில் இருக்காங்க, சரிங்களா, அவங்கள வந்து எதனாலலாம் வந்து ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு சொசைட்டியில் வேலை செய்கிறேன், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நிர்வாக குழுவில் உறுப்பினராக இருக்க முடியாது, என்னோடய அக்கா இருக்க முடியாது, என்னோடய தங்கச்சி இருக்க முடியாது, என்னோடய அம்மா இருக்க முடியாது, என்னோட நெருங்கின சொந்தக்காரங்க யாருமே வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களோட அவங்க சொந்தக்காரங்க நிர்வாக குழுவில் இருக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதோ ஒரு சங்கத்தில் கடன் வாங்கிட்டு வந்துட்டு, அதாவது வந்து கூட்டுறவு சங்கத்திலே கடன் வேறு ஏதோ ஒரு சங்கத்தில் கடன் வாங்கிட்டு கட்டாதவங்க கண்டிப்பாக நிர்வாக குழுவில் இருக்க முடியாது. அதுக்கப்புறம் பிரிவு நூற்றி நாற்பத்தி மூணின் கீழ் தீர்ப்பாணைகள் முடிவு தீர்ப்பு ஆணைக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டிருந்தால், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப பர்டிகுலரான உறுப்பினர் வந்து ஏதோ ஒரு மூச மோசடி பண்ணிட்டு பேங்க்குக்கு வந்து காசு கட்டுற மாதிரி இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து நிர்வாக குழுவில் இடம் பெற மாட்டாங்க. அதுதான் வந்து நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கான தகுதியின்மைகள். மூணு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதில் இணை உறுப்பினர் இருக்க முடியாது. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க நிர்வாக குழு உறுப்பினராக இருக்க முடியாது. பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் நிர்வாக குழு உறுப்பினராக இருக்க முடியாது. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த லெசன் வைஸாக பார்க்கறப்பல ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். பட் ஆனால் இந்த கூட்டுறவு சட்டம் புக்கில் இதுதான் நம்ம படிக்க போகிறோம், வேறு எதுவும் புது விஷயம்லாம் கிடையாது. இது மட்டும் ஃபஸ்ட் நம்ம கோ த்ரூ பண்ணிட்டோம்னா ஒன்று ஒன்றா படிக்கிறதப்ப இப்போ வந்து பரி பிரிவு முப்பத்தாறில் ஒன்று, முப்பது பிரிவு முப்பத்தாறில் ரெண்டு அப்படின்னு படிக்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரிவு முப்பத்தாறு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிரந்தர தகுதி இழப்பு. யார் இனிமேல் கண்டிப்பாக நீங்கள் உறுப்பினராகவே ஆக முடியாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணின் கீழ் ஏதோ ஒரு மோசடி, சரிங்களா, உறுப்பினர்களோட சொத்தையோ இல்லை அவங்களோட பங்கு தொகையோ இல்லை கடன் கொடுக்கறதுலையோ ஏதாவது மோசடி, கையாடல், கடும் கவனக்குறைவுடன் செயல்பட்டதுனால, ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, எண்பத்தி மூணாயிரத்துக்கு எண்பத்தி மூணு லட்சம்ட்டு ஏதாவது போட்டு ஊழல் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வந்து நிரந்தரமான தகுதி இழப்பு. பிரிவு எண்பது எண்பது வந்து தணிக்கை, எண்பத்தொன்று விசாரணை, எண்பத்தி ரெண்டு ஆய்வு, எண்பத்தி மூணு வந்து உங்களுக்கு வந்து அந்த சட்டத்தில் ஃபுல்லாக வரும். தண்ட தீர்வை எண்பத்தி ஏழு பிரிவு அது அது சரிங்களா. அதை பற்றி ஃபுல்லாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் ஃபர்தர் டீட்டெயில்ஸில், ஓகேங்களா. பிரிவு முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கம் அப்படின்னா அதுக்கு ஒரு கண்டிப்பாக முகவரி இருக்கணும். ஏன் அந்த முகவரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரசோட அறிவிப்புகள், அதுவும் இல்லாமல் அதெல்லாம் வந்து அனுப்புறதுக்கு சங்கம்னு ஒன்று இருக்கும். அந்த சங்கம்னு ஒன்று இருந்தால் அதுக்கு கண்டிப்பாக முகவரின்னு ஒன்று இருக்கணும். அது சப்போஸ் மாற்றிட்டோன்னா பதிவாளருக்கு அது குறித்து பதினஞ்சு நாளுக்குள்ளே அவங்களுக்கு அப்டேட் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்கத்தோட முதல் பற்றுகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பிரிவு நாற்பது என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கத்தில் உறுப்பினர் வந்து கடன் வாங்கியிருக்காங்க, அவங்க வந்து எதன் பேஸ் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் விவசாய கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க விளைவிக்கிற விளைபொருட்களில் முதல் முன்னுரிமை யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கத்துக்கு தான் இருக்குது. அதாவது வந்து அதை விற்று காசாக்கிட்டு முதல்ல சங்கத்துக்கு தான் அவங்க கண்டிப்பாக கட்டியே ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரிவு நாற்பத்தி நாலு இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம்லாம் இருக்குது. ச அதாவது உறுப்பினர்களோட பங்குத்தொகை, உறுப்பினர்களோட பிஎஃப், உறுப்பினர்களோட சந்தா தொகை, அதுக்கப்புறம் உறுப்பினர்களோட வருங்கால வைப்பு, இந்த மாதிரி அமௌண்ட்டெல்லாம் வந்து உறுப்பினர்கள் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து எவ்வளோ கஷ்டம். அவர் திவாலே ஆயிட்டா கூட அவரோட இந்த காசுலேருந்தெல்லாம் யாரும் கை வைக்கவே முடியாது. அது அது வந்து நீதிமன்றத்தால் கூட கை வைக்க முடியாது அப்படின்றத வந்து பிரிவு முப்பத் நாற்பத்தி நாலு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணலாம். இதோட கண்டினியூட்டியாக உங்களுக்கு பார்ட் டூ வீடியோ வரும், சரிங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரிமைனிங் ஒரு எயிட் லெசன்ஸ் இருக்குது. அதோட இந்த ஷார்ட்கட்ஸ் வந்து ஃபுல்லாக பார்த்துருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா இதோட இயர்ஸ் எப்படி ஷார்ட்கட் பண்ணலாம், இந்த விஷயத்தை எப்படி இன்னும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். இது முடிச்சிட்ட பிறகு நம்ம ஒரு ஒரு லெசனாக பார்த்துட்டு இருந்தோம்னா ரொம்ப ஈஸியாக டாபிக்ஸ் முடிச்சிடலாம். Thank you.